Hi friends, இன்றைக்கி சூப்பர் டூப்பராக இந்த ப பூரி வச்சு மசால் பூரி தான் பண்ண போகிறோம். ஸோ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து இரநூத்தம்பது கிராம் க்ரீன் கிராம், அதாவது நம்ம தமிழில் வந்து பச்சை பட்டாணின்னு சொல்லுவோம்ல, அது வந்து இரநூத்தம்பது கிராம் வச்சு நான் செய்ய போகிறோம். இது எதுக்குன்னா நம்ம மேலே ஒரு கிரேவி ஊற்றுவோம்ல, அந்த கிரேவி பண்ணுறதுக்கு தான் பச்சை பட்டாணி. அதை நல்லா ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் தண்ணி ஊற்றி நல்லா சோக் பண்ண விட்டுக்கோங்க. ஒரு சிக்ஸ் ஹார்ஸ் சோக் பண்ண விட்டுக்கோங்க. ஸோ நல்லா தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா சோக் பண்ண விட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் கழித்து வந்து அது கொஞ்சம் கொஞ்சம் பெருசாயிரும். ஸோ இப்போ ஒரு குக்கரில் வந்து அந்த நம்ம ஊற வச்ச சோக் பண்ண வச்ச க்ரீன் கிராமை போட்டுட்டு ஒரு ரெண்டு விசில் போடணும். ஸோ வந்து இது பார்த்திங்கன்னா இந்த கிரேவி வந்து இந்த மெயினானது வந்து இந்த பச்சை பட்டாணி தான். ஸோ அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி தேவையான அளவு உங்களுக்கு சால்ட் வேணால் நீங்கள் போட்டுக்கலாம், சால்ட்டு போடலனாலும் பிரச்சனை இல்லை. நான் அதனால் கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்கிறேன், நீங்களும் கண்டிப்பாக போட்டுக்கோங்க, போட்டாலும் நல்லா தான் இருக்கும். ஸோ போட்டுட்டு அதில் வந்து ரெண்டு விசில் போடணும். மெயினாக ரெண்டு விசில் போட்டிங்கன்னா கரெக்டாக பர்ஃபெக்டாக வரும். ரொம்ப வெந்துடவும் செய்யாது, ரொம்ப வேகாமல் இருக்கவும் செய்யாது. ஸோ கேஸ் ஆன் பண்ணி இந்த குக்கர் அதில் வச்சு ரெண்டு விசில் எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு விசில் தான் நான் எடுக்கும் போது தான் கேமரா ஆனில் இருந்து ரெண்டாவது விசில் வரும்போது ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ ரெண்டு விசில் மொத்தமாக. ஸோ இப்போ நான் வந்து இது வந்து ரெண்டாவது விசில். ஸோ இது வந்து நான் வந்து இதுலேருந்து இறக்கி வச்சுட்டேன். ஸோ இன்றைக்கி நான் வந்து பூரி எப்படி பண்ண போகிறேன்னா ரெடிமேடாக தான் பண்ண போகிறேன். ஸோ இதுதான் ரெடிமேடு பேக்கெட்டு. அதில் தேவையான அளவு பூரி போட்டு நான் எனக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். இது பார்த்திங்கன்னா அழகாக பால் மாதிரி வரும். ரெடிமேட் பூரி நல்லாயிருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா இது நல்லா கிறிஸ்பியாகவும் இருந்துச்சு, நல்லா மொறு மொறுன்னு இருந்துச்சு. ஸோ இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் பண்ணுவோம்ல, அதுக்காண்டி தேவையான அளவு ஜிஞ்சரும் கார்லிக்கும் போட்டுட்டு தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு ஒரு ஒரு தடவை லைட்டாக அரைச்சிட்டு வந்துக்கோங்க. அப்போ ஒரு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அரைச்சிங்கன்னா கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி ஆயிரும். ஸோ இதை நான் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து நம்ம கிரேவிக்கு தேவையான பேஸ்ட் தான் ரெடி பண்ண போகிறோம். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் ஒரே ஒரு தக்காளி, அதாவது டூ is to one ரேஷியோவில் தான் எடுக்கணும். வெங்காயம் ரெண்டு எடுத்திங்கன்னா ஒரு தக்காளி, நாலு வெங்காயம்னா ரெண்டு தக்காளி, அந்த மாதிரி தான் எடுக்கணும். ஸோ பார்த்திங்கன்னா நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ அடுத்து வந்து ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற போட்டுக்கலாம். ரெட் சில்லியும் நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மெயினானது கொரியாண்டர் தான். கொரியாண்டர் கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ளேவருக்காண்டி நான் மின்ட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் கடைசியாக சோம்பு இருக்குல்ல, சோம்பு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதோட பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுதான், இதை வச்சுட்டு இந்த கிரேவியை நம்ம பண்ண போகிறோம். மெயினான இதுதான். ஸோ இதில் எந்த சால்ட்டும் மசாலாவும் நம்ம ஆட் பண்ண வேண்டாம். ஸோ இதை நான் அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து விசில் வச்சு எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை பார்க்கலாமா? ஸோ பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. நான் ஓப்பன் பண்ணி உங்ககிட்ட காணிக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா நல்லாவே வெந்துருச்சு பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸோ கிரேவி செய்ய கேஸ் ஆன் பண்ணிவிட்டு நான் பூரி பிடிச்சதுலேருந்து கொஞ்சம் எண்ணெய் இருந்துச்சு. ஸோ அந்த எண்ணெயை யூஸ் பண்ணிக்கிறேன். அதில் நீங்கள் செஞ்சு வச்சுருக்க பேஸ்ட்டை போட்டு கொஞ்சம் நேரம் பண்ணிங்கன்னா அதில் உள்ள தண்ணி எல்லாம் போன அப்புறம் அதில் வந்து நல்லா இந்த பேஸ்ட்டோட வாசனை எல்லாம் போன அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. அந்த பச்சை வாசனை போடணும், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் உள்ளது நல் அதிலே அதே மாதிரி அதே மாதிரி அந்த ஸ்மெல், அந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டோட ஸ்மெல் போன அப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதோட மிக்ஸ் பண்ணி அந்த தண்ணியை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் தண்ணி அப்படி அப்படி இதாகும். ஸோ இதில் வந்து நம்ம மிக் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் பண்ண அந்த இதிலே தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் அப்படி ஊற்றிட்டிங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு திருப்பி அந்த தண்ணி நல்லா ட்ரை ஆகி ரொம்ப ட்ரை ஆன அதுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ one teaspoon of chilli powder போட்டுக்கோங்க, அரை டீஸ்பூன் ஆஃப் கரம் மசாலா. அதுக்கப்புறம் கொரியாண்டர் பவுடர் தான் ரொம்ப மெயின், அதனால் ஒன் ஒன்றரை டீஸ்பூனே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு பிரியாணி மசாலா. இதுக்கப்புறம் உங்கள் விஷ் தான். நான் வந்து சும்மா ஃப்ளேவருக்காண்டி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா அதெல்லாம் போடுறேன். போட்டோன்னு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ரெட் கலரில் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இதில் தண்ணி ஊற்றின அப்புறம் இதில் நீங்கள் வந்து இனிமேல் பச்சை பட்டாணி தேவையான அளவு தண்ணியோடு நீங்கள் போட்டுட்டு அதை நல்லா பண்ணிட்டோங்க. இப்போ அந்த கிரேவி வந்து திக்காக கிடைக்கிறதுக்கு நான் கார்ன்ஃப்ளவரை கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து நீங்கள் இதுக்குள்ளே போட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு இதை அவாய்ட் பண்ணணும்னா நீங்கள் வந்து கேஷ்யூ நட்டையோ இல்லை கோகோனட்டையோ நல்லா ட்ரைன் பண்ணி கூட உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். பட் அது வந்து கட்டி ஆக்காது, பட் கிளே கிரேவியோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஸோ நான் கட்டி ஆக்கிறதுக்காண்டி இதை போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் தேவையான ரெக்யூர்ட் சால்ட்டே போட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டாப்பிங்ஸ் போடுறதுக்காண்டி வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுட்ருக்கேன். ஸோ இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? இப்போ நம்ம பொரிச்ச பூரி ஒரு மூணோ நாலோ எடுத்து நல்லா பொரிச்சு நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. இதில் வந்து நீங்கள் கார்ன்ஃப்ளெக்ஸ் பொரிச்சதும் இருந்தாலும் போட்டுக்கோங்க, என்கிட்ட இல்லாதனால அது போடலை. ஸோ நல்லா பொரிச்சு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்னா டாப்பிங்ஸ்க்கு அந்த ஆனியனே ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஃபைவோ சிக்ஸோ அது பூரி வந்து உடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான ஆனியன் போட்டுட்டு அதில் கொரியாண்டர் போட்டிருக்கேன். ஸோ கொரியாண்டர் போட்டு முடிச்ச அப்புறம் நம்ம வந்து நம்ம வீட்டில் வந்து பழைய மிக்சர் அந்த மாதிரி இருக்கும்ல, அந்த மிக்சர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நீங்கள் இல்லைனா பூந்தி தனியாக கிடைக்கும்ல, கார பூந்தி, அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதை ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த கிரேவி ஆட் பண்ணிங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். மேலே கொஞ்சம் லெமனோட ஃப்ளேவரையும் புழிஞ்சு விட்டுட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதை கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வாட்டி பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிடுங்க. பாய் பாய்.